Seithimalar Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நேர்காணலில் சர்டிஃபைட் ஜெமாலஜிஸ்ட், சயின்டிஃபிக் நியூமராலஜிஸ்ட் திரு ஏ கே சுப்பிரமணியம் அவர்கள் நம்ம கூட இருக்காரு. நிறைய விஷயங்கள் பேசி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கீங்களா சார்?
சரி சரி, நல்லா இருக்கு சார்.
ஓகே சார். பொதுவாகவே மக்களுக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்குது. இது உண்மையா பொய்யா, இது எதுக்கு ஏன் அப்படின்ற ஒரு ஏகப்பட்ட கேள்விகள் மக்களாலே, மனிதர்களாலே நிறைய கேள்விகள் எழும்பும்.
ஆமாம்.
குறிப்பாக இந்த மாதிரி வாஸ்து சாஸ்திரங்கள், நியூமராலஜி, ஜெமாலஜிஸ்ட் இதெல்லாம் பார்க்கும்பொழுது ஏகப்பட்ட சந்தேகங்கள் வருது. அந்த சந்தேகங்களுக்கான ஒரு தீர்வாக தான் உங்களை நம்ம கூப்பிட்டு பேச இருக்கோம்.
சரி சரி சரி
சரிங்களா? முதல்ல வாஸ்துல இருந்து ஆரம்பிக்கலாம்.
சரி.
வாஸ்து வந்து எதுக்காக பார்க்குறாங்க?
ம் ம்
எல்லாருமே பார்க்குறாங்களா, இல்லை வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க தான் இந்த வாஸ்து சாஸ்திரங்கள்லாம் பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இருக்கா?
ம் ம் வாஸ்துங்கிறது முதல்ல என்னன்னு கேட்டிங்கனாக்கா, முதல்ல வாஸ்துங்கிறது முன்னாடி வாஸ்து பற்றி நம்ம என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
எதனால் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க? ம்,
உங்களுக்கு சூரியனுடைய பூமியினுடைய சுழற்சி காரணமாக கிழக்குலேருந்து மேற்க வந்து சூரியன் போய்கிட்டு இருக்கார். இது ஒன்று, கரெக்டுங்களா?
கரெக்ட்
கிழக்கு மேற்கு ஒரு தொடர்பு வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு கனெக்டிவிட்டி, ஒரு சார்ஜ், எனர்ஜி சார்ஜிங் வந்து மூவ் ஆகிட்டு இருக்குது. இது ஒன்று. ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பூமியினுடைய சுழற்சியில் நார்த் சவுத் போல் ஒரு கண்டக்ஷன்ஸ் ஆஃப் மேக்னெட்டிக் இம்பல்ஸ் ஒன்று போயிட்டே இருக்குது.
இருக்கு.
ஸோ இந்த ரெண்டு விஷயங்களும் ஒன்றுக்கொன்று நடந்துக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் அமைக்கக்கூடிய ஒரு ஸ்கொயர் வீடு வந்து இந்த ரெண்டு எனர்ஜி ஓட்டங்களை உள்ளே வாங்கி பாசிட்டிவாக யூஸ் பண்ணுற அளவுக்கு அட்லீஸ்ட்டு ஷார்ட் சர்க்கியூட் ஆகாத மாதிரி.
ம் ம்
இப்போ நீங்கள் வாஸ்துபடி அந்த எனர்ஜியை வந்து சரியானபடி டிரைவ் பண்ணி வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து அதை ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றுறதுக்கு சில டயக்ராமேட்டிக்கல் மெத்தட்ஸும் இருக்குது.
ம்
அந்த மெத்தடை தான் நம்ம வாஸ்துன்னு சொல்கிறோம். நீங்கள் டயக்ராமை மாற்றுனீங்கன்னா என்ன ஆகும்னா எனர்ஜி வந்து ஷார்ட் சர்க்கியூட் ஆகும்.
ஓகே, புரியுது.
இந்த எனர்ஜி வந்து உங்களுக்கு என்ட்ரி ஆகிற எனர்ஜி சேவிங்ஸ் ஆச்சுனாக்கா இந்த எனர்ஜி ஓட்டம் இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் ஒரு ஸ்கொயர்னு போட்டிங்கனாலே, ஒரு செவ்வகம் ரெக்டாங்கிள்னு போட்டிங்கனாலே உங்களுக்கு இந்த ஓட்டங்கள் வந்து சரியாக இருக்குதான்னு ஒரு டயமெட்ரிக்கலாக டயக்ராமேட்டிக் ஸ்ட்ரக்சர் தான் இந்த வாஸ்துன்னு சொல்கிறது.
ஓகே.
இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. ஏன் வந்து நம்ம வந்து இந்த இந்தியாவில் ஏன் ரொம்ப பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, வாஸ்துல என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, தெற்கு பகுதிகள் எப்பயுமே மேல்நோங்கி இருக்கணும், மலைகள் இருக்கணும். வடக்கு பகுதி கிழக்கு பகுதி தாழ்வாக இருக்கணும், தெற்கு மேற்கு பகுதிகள் உயர்வாக இருக்கணும்னு நம்ம சொல்கிறோம்.
உயர்வா.
இதில் நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஆப்போசிட்டாக இருக்கும்.
ம்
வடக்கில் வந்து பார்த்திங்கனாக்கா இது இமயமலை இருக்கும், தெற்கை பார்த்தா கடல் இருக்கும். ஸோ வாஸ்து பலம் இல்லாத ஒரு நாடு நம்ம நாடு.
ஓகே.
சைனாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஆப்போசிட்டாக இருக்கும்.
ஆமாம்.
அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா இந்த வாஸ்துக்கு பதிலாக அவங்க வந்து சின்ன சின்ன பொம்மைகளை வச்சு அந்த குபேர பொம்மை இந்த மாதிரியெல்லாம் சில அந்த வாயு மூலைக்கு வந்து ஒரு மூமெண்ட் ஆஃப் அந்த பெல்ஸு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ம்
ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நாடே வாஸ்து பலம் இல்லாத நாடுங்கிறதுனால நம்ம அந்த வாஸ்துப்படி நம்ம வீட்டை அமைச்சிக்கிட்டால் தான் ஆ இதுதான் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது.
கட்டுறது. ஓகே.
நீங்கள் அதை கரெக்டாக நீங்கள் வச்சுக்கணும். அது மற்றவங்களுக்காக நடக்கிறது இல்லை.
ஓகே.
இது வந்து வேறு ஒரு கேஸ்ட் பேஸ்டோ ரிலீஜன் பேஸ்டோ கிடையாது இது.
ம். ஏன்னா கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க இத பண்றாங்க.
ஆ ஆமாம்.
இல்லாதவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் தேவையில்லன்ற மாரி தானே?
இல்லை, அவங்க வாழ்க்கையில் அனுபவிக்கும் போது வழிக்கு வந்துடுவாங்க, கண்டிப்பாக வந்துடுவாங்க.
ஓ! அப்ப அந்த வாஸ்து சாஸ்திரங்கள்லாம் பார்க்குறது.
ஆமாம் ஆமாம், நிச்சயமாக வழிக்கு வந்துடுவாங்க.
ம்.
ஒரு பலவீனமான ஒரு காலகட்டங்கள், ஒரு கிரகம் வந்து சரியில்லாத திசைகள் மாறும்போதோ, ஒரு சனி திசை நடக்கும்போதோ, ஒரு ஏழரை சனி நடக்கும்போதோ, நீங்கள் அதை கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து ஒரு பிரச்சனைகள் வர்றதை நம்ம பார்க்கலாம்.
ம். சொல்றது.
ஒரு ஸ்டாண்டர்டான விஷயந்தான் அது. இதில் ஒன்றும் இந்த வாஸ்துவை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து முன்னாடியெல்லாம் மனையடி சாஸ்திரம்னு ஒன்று இருந்தது.
ம், ம். ம்.
அது வந்து ஏகப்பட்ட குழப்பங்கள் ஏற்படுத்திருச்சு. அப்புறம் ராசிப்படி வாசல் வைங்கன்னு சொல்லி அது ஒரு பெரிய குழப்பம்.
ஆமா. ம்.
இதெல்லாம் இதில் கிடையவே கிடையாது. இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் the டெனன்ஸாக இருக்கட்டும், அல்லது உரிமையாளராக இருக்கட்டும், வேறு ராசிக்காரங்களாக இருக்கட்டும், அதெல்லாம் இர்ரெஸ்பெக்டிவ்.
ம். ம், ம்.
இது வந்து ஸ்டாண்டர்டான ஒரு ஸ்ட்ரக்சர் இருந்ததுனாக்க இதுக்குள்ளே இருக்கிறவங்க நல்லா இருப்பாங்க.
அதுவும் கரெக்ட்டு தான்.
எனர்ஜி வந்து பாசிட்டிவாக இருக்குது. இவ்வளோ தான் விஷயம்.
கரெக்ட். அப்போ நீங்க சொல்றது விஷயம் பார்க்கும்பொழுது, ராசியான ஆட்கள் வந்து ராசிகள் சம்மந்தப்பட்டு வாஸ்துவும் வைக்கிறாங்க.
ம் அது வேண்டியதில்லை.
அப்படி வைக்கும்போதும் அவங்களுக்கு கஷ்டங்கள் வருதுல்ல?
ஆமாம், கண்டிப்பாக வரும். எனக்கு அது வந்து நான் சொல்கிறேனே உங்களுக்கு, பின்னாடி இருந்த மெத்தடான மனையடி சாஸ்திரமாகட்டும், இந்த மகர ராசியாக இருந்தால் வடக்கு வாசல் வைங்க, தெற்கு வாசல் வைங்கன்னு சொல்கிறோம் இல்லைங்க, ராசி அடிப்படையில் அதெல்லாம் வந்து அபத்தமான முறை.
அதுக்கு தீர்வு? ம். ம்.
இது வந்து ஒரு சயின்டிஃபிக்கான ஒரு முறை வந்துங்கிறது.
ம், ம். ம், ம்.
இந்த vaasthu ரீதியான அமைப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த எனர்ஜி ஓட்டத்தை லாஸ் பண்ணாமல் அந்த எனர்ஜி ஓட்டத்தை கருத்தில் கொண்டு நம்ம அந்த டயமெட்டிக் ஸ்ட்ரக்சரை வச்சுட்டிங்கனாக்கா உங்களுக்கு லைஃப்பில் நல்லாயிருக்கும்.
ம், ம், ம்.
அது யார் உள்ளே வந்தாலும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் இதோட கருத்து.
ஓகே. ம், ம். ஓகே. அப்போ வந்து இந்த ராசி கற்கள் பத்தி பேசும்போது, ராசி இந்த ராசிக்காரர்கள் இந்த கற்கள் தான் போடணுன்ற மாரி இருக்குல்ல.
ம் ம் ம்
எதனால இந்த கற்கள்னால என்ன சக்தி உண்டாகுதுன்னு நினைக்கிறீங்க?
முதல்ல நவரத்னங்கள் உண்மையான்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். நவரத்னங்கள் வந்து வேலை செய்தான்னு முதல்ல வந்து எனக்கு ஒரு கேள்வி இருந்தது.
ஆமா. ம்.
என்னென்னு கேட்டிங்கனாக்க, இந்த நவரத்னங்கள் எங்கெங்கே உபயோகிக்கிறாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க, நம்ம வந்து கோவிலில் மிக முக்கியமான கருவறைன்னு சொல்லக்கூடியது அந்த இடத்துல வந்து விளையாட்டாக நம்ம எதுவுமே செய்ய முடியாது.
ம். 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 ஆமா.
கருவறைங்கிறது சாங்டம் சாங்டோரம் சாங்டம் சாங்டோரியம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து மிக முக்கியமான வந்து ஒரு சில பொருட்களை வச்சு தான் சிலை பிரதிஷ்டை பண்ணுவாங்க. அந்த சிலை பிரதிஷ்டை பண்ணும்போது, யந்திரங்கள் பிரதிஷ்டை பண்ணும்போது கூடுதலாகவே நவரத்னங்களும் வைப்பாங்க.
ம். ம்.
சம்மந்தம் இல்லாமல் நவரத்னங்கள் எங்கேயா வருது அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது தான் இந்த நவரத்னங்களால் ஒரு பவர் இருக்கிறதுனால தான் அந்த சாமி சிலைக்கு கீழே அதை வைக்கிறாங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ம், ம்.
ஸோ இப்போ வந்து நவரத்னங்களுக்கு ஏதோ ஒரு பவர் இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் அது யார் யூஸ் பண்ணலான்னு நம்ம பார்க்கும்போது, நானும் இதை வந்து நிறையா ஸ்ட ஸ்டடீஸ் பண்ணும்போது நமக்கு வர்ற ஜாதகங்கள்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாக்க, லக்னாதிபதிங்கிற ஒரு முறைன்னு தான் ஒன்று இருக்குது.
ம். ம்.
அது மட்டும்தான் வந்து உண்மையான முறை.
ம்.
ராசிப்படி அணிகிறது, திசைப்படி அணிகிறது, அப்புறம் வந்து மந்த்லி ரீதியாக அணிகிறதெல்லாம் வந்து சயின்டிஃபிக்காக அது சரியாக ஒத்து வரல. லக்ன ரீதியாக அணிகிறது மட்டும்தான் சிறப்பாக இருக்குது. லக்ன ரீதின்னா பார்த்திங்கன்னா, லக்னம்ங்கிறது லார்ட் ஆஃப் the லக்னங்கிறது ஒரு தாய் மாதிரி. அது அவர் வந்து நல்லதை தான் பண்ணுவார்.
ம்.
இது ஜோதிடத்தில் முதல் விதி. ஐந்தாம் இடத்த அதிபதி ரொம்ப முக்கியம். அவர் வந்து தொழில், திருமணம், குழந்தை பேருக்கெல்லாம் இம்பார்ட்டண்ட்டாக ஒரு ஒருத்தருக்கு நல்லா இருக்குது, ஒருத்தருக்கு ஜாதகம் நல்லா இருக்குன்னா லக்னாதிபதியும் ஐந்தாம் இடத்த அதிபதியும் நல்லா இருக்கணும்.
ம். ம்.
ஆனால் நமக்கு வர்ற ஜாதகங்கள் என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க, ஏன் வந்து எல்லாருக்கும் நடக்கிறது எனக்கு நடக்கலை, ஏன் எல்லாருக்கும் வேகமாக நடக்கிறது எனக்கு வந்து இவ்வளோ முயற்சிகளுக்கு பிறகு மெதுவாக தான் நடக்குது, ஏன் டிலேய்டு ஆகுது அப்படிங்கிற போது, நீங்கள் லக்னாதிபதி லீவில் போயிருப்பார், ஐந்தாம் இடத்ததிபதி லீவில் போயிருப்பார்.
ம். ம், ம், ம்.
லீவில் போகிறதுங்கிறதுக்கு அர்த்தம் என்னென்னா ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிடுறது.
ஆயிரம் மறைஞ்சிடுறார்.
அதே மாதிரி நீசம் அடைஞ்சிடுறது. நீசம் அடைகிறங்கிறது லோ வோல்டேஜ் ஆயிடுறது. ஸோ அப்போ அவங்களுக்கு இந்த ரெண்டு பவரையும் எடுக்கணும் அப்படின்னாக்க அதற்குண்டான கோவில்கள் இருக்குது. இப்போ திருச்செந்தூர்லாம் சமீப காலங்களில் மிகப்பெரிய திருப்பதி மாதிரி வந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
வியாழனுடைய தன்மை இருக்கிறதுனால குரு பார்வை வேணும்னாக்க திருச்செந்தூர் போங்கன்னு சொல்லி தான் அவ்வளோ கூட்டம் அங்கே சேர்றது.
ம்.
அது மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு கோவில் இருக்குது. அதை வழிபாடு பண்ணுற மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் உண்டான ரத்தனங்களை மட்டும்தான் அணியணும்.
ம்.
அதையும் முறைப்படி பார்த்திங்கன்னா அதற்குரிய விரல்கள் இருக்குது, அதற்குண்டான உலோகங்கள் இருக்குது. சில பேருக்கு இடது கையில் வேலை பார்க்கும், சில பேருக்கு வலது கையில் வேலை பார்க்கும். ஸோ இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும்போது தொண்ணூற்றொம்பது சதவிகிதம் இது நல்ல ஒரு பரிகார முறையாக தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஓகே. நல்ல விஷயங்கள். அப்போ வந்து தனுசு ராசி இருக்காங்க, மகர ராசி இருக்காங்க.
அப்படின்னு பார்க்காம லக்ன ரீதியாக பார்க்கணும்.
இவங்க வந்து ஆ.
தனுசு லக்னம், மேஷ லக்னம், லக்னத்தை தான் பார்க்கணும்.
ஓகே.
ராசியை பார்க்குறது ராசி கல்லுன்னு நம்ம இப்போ பழக்க ரீதியாக வந்துருச்சே தவிர்த்து ராசி அடிப்படையில் போடுறது நடைமுறையில் அவ்வளோ சரியாக இல்லை.
ம். ஆ ஆனா அப்படி சொல்லி நடந்துட்டு இருக்குல்ல.
நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பட் லக்ன ரீதியாக பார்க்கணும்னு அப்போ சொன்னதுக்கு பிறகு எல்லாருமே லக்ன ரீதியாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ. ஆ. ம், ம்.
கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷமாக நம்ம அதை சொல்லிகிட்டு இருந்ததுனால இந்த அட்டவணை முறை தான் கரெக்டாக இருக்குங்கிறத எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க.
ம். அப்போ அந்த கலர் கலரா போட்டுக்கிறது, இந்த கலர் வந்து
அது வந்து நார்த்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா கலர் கலராக போடுவாங்க.
ஆ.
எல்லாமே வந்து டர்காய்ஸ்ன்னு போடுவாங்க, லேப்பிஸில் சொல்லிட்டு போடுவாங்க. அதெல்லாம் செமி ப்ரிஷியஸ் ஸ்டோன்ஸு. நான் அந்த கிரக ரீதியான ரத்தினங்கள் வந்து உங்களுக்கு பொருத்தப்பட்டால் தான் போட விடும், இல்லைன்னா போட விடாது விடாது.
ஓகே. ஓகே. இல்லன்னா போட விடாது. ஓகே.
ஆமாம்.
இப்போ ஒரு நியூமராலஜிஸ்ட், ஜெமாலஜிஸ்ட் கிட்ட போறாங்க. இப்போ வந்து என்கிட்ட இது சரியில்ல.
ம்.
நீங்க வந்து சஜெஸ்ட் பண்ணுவீங்களா? இந்த கற்கள் தான் நீங்க போடணுன்ற மாரி.
ஆமாம், கண்டிப்பாக இந்த லக்ன ரீதியாக தான்.
அது எந்த அடிப்படையில நீங்க இது பண்ண லக்ன ரீதியா.
நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா என்கிட்ட இருக்கிற ஜாதகங்களெல்லாம் உங்கள்கிட்ட காமிச்சேன்னா ரொம்ப வந்து ஒரு ஸ்டாட்டி ஸ்டாட்டிஸ்டிக்கலாக எடுத்து பார்த்தோம்னாக்க லக்னங்களை ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருக்கும், அஞ்சாம் இடத்து அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருக்கும். ஸோ மறைஞ்சிருக்க கிரகத்தை நம்ம வந்து வெளிப்படுத்தணும்னாக்க அவருடைய கதிர்வீச்சுக்களை நம்ம பெறணும்.
ஓகே. அப்போ இத போட்டா சீராயிடும்னு நினைக்கிறீங்க.
சீராகிடுது. நிறைய பேர் வந்து உங்களுக்கு இந்த ரத்தனங்கள் போடும்போது நல்லா இருக்குங்கிறது மட்டும் இல்லை, சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கனாக்கா, சார் விழுந்து போச்சு, போனது நான் கவனிக்கலை, ஒரு ரெண்டு மாதமாகவே சரியில்லை, எப்போ விழுந்ததுன்னே தெரியலை, நான் அப்புறம் தான் கவனித்தேன் அது விழுந்திருக்குது, தயவுசெய்து மறுபடியும் ஒன்று செய்யலாங்கிற போது நமக்கு இதெல்லாம் நம்ம எந்த இதில் நம்ம எடுக்கிறதுன்னு எனக்கு தெரியலை.
ம். ம். ஓகே. ம். ம்.
பட் இருந்தாலும் நடைமுறையில் யதார்த்தத்தில் இருக்குது, எக்ஸிஸ்டன்ஸ் ஆகுது இது.
Okay, okay.
ஆமாம்.
அது கரெக்ட்டு தான். இப்போ வந்து நம்ம vaasthu பத்தி பேசிட்டு இருந்தோம். vaasthuல வந்து இப்போ வீடு கட்டி முடிச்சிருப்பாங்க.
ம் ம் ம்
அப்புறம் நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும் அவங்களுக்கு. அப்போ வந்து என்னால இப்போ திருப்பி கட்ட முடியாது. இதுக்கு பரிகாரமா கோவில்ல போலாமா?
ம் கண்டிப்பாக.
vaasthu சம்மந்தப்பட்ட கோவிலுக்கு போகலாமா?
ஆ.
அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல. அதுக்கான பதில் இருக்கா?
ம். பொதுவாக வந்து உங்களுக்கு கட்டும்போதே வீடு வந்து ஒரு இடத்த வந்து வாங்கும்போதே கட்டும்போதே கரெக்டாக பண்ணிடுறது ரொம்ப ச தவற விட்டவங்களுக்கு வந்து நம்ம என்னென்னா, சில பேர் என்ன சொல்லுவாங்கனாக்கா, வீடு வாடகைக்கு போகும்போது வாடகை வீட்டில் vaasthu பார்க்க வேண்டியது இல்லைன்னு சொல்லுவாங்க.
பண்ணிரணும். தவற விட்டவங்களுக்கு. ம். ஆமா.
வாடகை வீட்டுக்கு vaasthu பார்க்க வேண்டியது இல்லைம்பாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வாகனத்தை நம்ம வாடகைக்கு எடுத்துகிட்டு போகிறோம், அது பிரேக் இல்லாமல் இருந்தால் பரவாயில்லையா?
அந்த மாரி.
அதே தான். அதே மாதிரி தான் உங்களுக்கு அந்த மாதிரி வீடுகள் அமைகிறத நீங்கள் வாஸ்துல வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பேச்சுக்கே வரமாட்டாங்க. சரியாக அமைச்சிக்கிங்க, பரிகாரங்கிறது என்கிட்ட கேட்காதீங்க, அது மாதிரி கிடையாதுன்றுவாங்க.
ம்.
அது மாதிரி கிடையாது உண்மையிலேயே. நம்ம வேணால் சொல்லலாம், அது பார்த்திங்கன்னா இது பண்ணுங்க அது பண்ணுங்கன்னு சொல்லலாம், அது மட்டும் பூரணமாக வேலை செய்யாது.
அந்த மாரி இல்ல. ஓகே.
அதனால் நீங்கள் வந்து கட்டும்போதே சரியாக கட்டிக்கிங்க, இல்லைன்னா வந்து அதை விட்டு வெளியேறிங்கிறது தான் இதோட கருத்து.
ஓகே. அப்ப அந்த பதிமூணு எண்கள்ல பார்க்கும்போது வீடு வந்து ஃப்ளோரே இருக்காதுன்னு சொல்றாங்க. சில இடத்துலலாம் பார்க்கும்போது பன்னெண்டு ஏ, பன்னெண்டு பி அப்படின்றதா இருக்கும்.
ஆ ஆ ஆமாம். நீங்கள் இது மாதிரி நம்ம நாட்டில் இல்லை, நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, வெளிநாடுகளில் நீங்கள் போனீங்கன்னாக்க பதிமூணாம் நம்பரு அந்த ஃப்ளோரே இருக்காது.
வெளிநாட்ல. ஆமா. ம். ம். ம்.
பதிமூணாம் நம்பர் ஃப்ளோருக்கு நீங்கள் லிஃப்ட்டை அழுத்தும் போது நீங்கள் லிஃப்ட்டில் ஸ்ட்ரக்சரை பாருங்கள்.
ம்.
நீங்கள் பெரும்பாலும் பெரும்பாலும் இல்லை, ninety nine point nine percent பன்னெண்டு, அதுக்கடுத்து பன்னெண்டு ஏ, அதுக்கடுத்து பதினாலு, இப்படி தான் ஃப்ளோருடைய ஸ்ட்ரக்சர் வந்து அந்த இதுலேயே வரும்.
ம்.
அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பதிமூணாம் நம்பர் எந்த ஹோட்டல்லையுமே இருக்காது.
ம்.
ஏன்னா அந்த ஃப்ரைடே த தேர்ட்டீன்த்துன்னு சொல்லுவாங்க. ஒரு படம் ஒன்று வந்தது.
ஆமா.
அது இப்போ அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த தேர்ட்டீன்த்துங்கிறது ஒரு நம்ம புராணங்கள்லேயே ஒரு சப்போர்ட் இருக்குது அதுக்கு.
ஆ.
என்னென்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம ராமன்னு நம்ம பேரை நீங்கள் குறிப்பிட்டிங்கன்னா, ராமபிரானுடைய ராமன் அப்படின்னு நீங்கள் போட்டிங்கனாக்கா பதிமூணுன்னு ஒரு நம்பர் வரும்.
ம். ம்.
இந்த பதிமூணாம் நம்பருக்கு என்ன இதுன்னு கேட்டிங்கனாக்கா, என்ன தான் நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நல்லவராக இருந்து தர்மத்தின் ரீதியாக நடந்தாலும் கூட உங்களுக்கு பெண்கள் மூலமான ஒரு பிரச்சனை, அவங்களும் ரெஸ்பான்ஸ் கிடையாது.
ம்.
பட் ஊரில் வந்து அது மாதிரி பேசி உங்களுக்கு பெண்கள் மூலமாக ஒரு பிரச்சனை ஏற்படுற மாதிரி ஒரு காலகட்டத்தை ஏற்படுத்துவாங்க, சூழல் ஏற்படுத்தும். ஒன்று. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கனாக்க, உங்களுக்கு விருப்பமே இல்லைன்னாலும் யாரையாவது தண்டிப்பீங்க.
ம்.
எப்படி தண்டிப்பீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஃப்ரெண்டோ ஏதோ வாங்க எனக்கு எனக்கு ரெண்டு அடியை போடுங்கன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. அது பார்த்திங்கன்னா அந்த நாலாம் நம்பர்காரங்களுக்கு அடிக்கடி நிகழக்கூடியது.
ஓ!
குறிப்பாக பதிமூணாம் தேதி பிறக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து பெண்கள்னால் நான் வந்து குறிப்பிடுறது வந்து தாயாரும் பெண்ணு தான், தாரமும் பெண்ணு தான், பொண்ணும் நம்ம மகளும் பெண்ணு தான், சகோதரியும் பெண்ணு தான்.
ஓகே. தாரம வர. ம்.
ஸோ நாலு வடிவத்துலேயும் அது வரத்தான் செய்யும். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இதுக்கு பரிகாரம்னு ஒன்று இருக்குது. இது என்னென்னு கேட்டிங்கனாக்க, நாலாம் நம்பர்காரங்களுக்கு உடலில் வந்து வேர்வை வெளியில் வரணும்.
ம்.
பொதுவாக நாலாம் நம்பர்காரங்க பதிமூணாம் நம்பர்காரங்களுக்கு ஜீவசக்தி அதிகமாக இருக்கும், நோயே வராது.
ம். ம்.
அப்படி நோய் வந்தாலும் ஒரு சர்க்கரை வியாதியே வருதுன்னு வைங்களேன், ரிவர்ஸ் பண்ண முடியும் அவங்களால.
ம்.
எப்படி ரிவர்ஸ் பண்ண முடியும்னாக்க, உடம்புலேருந்து வேர்வை வெளியில் வர்ற வரைக்கும் நல்ல ரெகுலராக அவங்க பண்ணிக்கிட்டே வந்தாங்கனாக்க அவங்களுடைய உடம்பு வந்து ரொம்ப ஃபிட்னஸாக மாறிடும்.
ம். ம்.
ஸோ இது வந்து பதிமூணாம் நம்பர் மட்டும் இல்லை, நாலாம் நம்பர்காரங்க எல்லாருக்குமே இது பொருத்தமான ஒரு விஷயந்தான்.
ஓகே.
தடங்கல்களை ஏற்படுத்தக்கூடிய நம்பரும் கூட.
ஆ. குறியீடுல பார்க்கும்பொழுது ஸ்வஸ்திக் சிம்பிள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த சிம்பிள்க்கான பவர் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஸ்வஸ்திக் சிம்பல் நீங்கள் எங்கே பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகருடைய க கரத்தில் நீங்கள் ஒரு புத்தகம் எழுதியிருப்பார்.
ம். ஆமா.
அந்த புத்தகத்தில் ஸ்வஸ்திக் போட்டிருப்பார்.
ம்.
இந்த ஸ்வஸ்திக்கோட சிம்பலை நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, ஹிட்லருடைய சிம்பலாக நீங்கள் யூஸ் பண்ணார் அவர்.
ஆ.
ஆமாம், ஹிட்லர் வந்து ரொம்ப யூஸ் பண்ணார்.
ஆமா.
இந்த ஹிட்லருடைய சிம்பலாக இவர் ஏன் யூஸ் பண்ணார், இவர் ஏன் வெற்றி அடைஞ்சார், இந்த ஸ்வஸ்திக் சிம்பலுக்கும் அவருக்கும் என்ன சம்மந்தம்னு நீங்கள் பார்க்கும்போது இரண்டு எண்களுடைய குறியீடுல நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்வஸ்திக் சிம்பலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு எண்கள் இருக்குது.
ம்.
அதில் ரெண்டு எண் என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு அஞ்சு நம்பர் சேர்ந்துருக்கு.
ஆமாம், ரெண்டு வடிவம்.
அஞ்சாம் நம்பருடைய வடிவம் ரெண்டு வடிவம் கிராஸில் இருக்குது. இந்த அஞ்சாம் நம்பருங்கிறது ஐம்பத்தஞ்சு அப்படின்னு சொல்லக்கூடியது சத்ரு ஜெயம்னு நம்ம ஆதிசங்கரர் குறிப்பிட்டிருக்கார்.
ம்.
இந்த ஐம்பத்தஞ்சாம் நம்பருக்கு அந்த ஐம்பத்தஞ்சாம் நம்பர் ஸ்லோகத்தை படிக்கும்போது சத்துருக்களை ஜெயம் பண்ணக்கூடிய எண்ணுன்னு அவர் எழுதியிருக்கார்.
ஓ.
ஏன் ஐம்பத்தஞ்சு சத்துரு சத்துருக்களை ஜெயம் பண்ணக்கூடிய நம்பர்னு எழுதியிருக்காருன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அஞ்சாம் நம்பர் ஐம்பத்தஞ்சுங்கிறது ஒன்றுங்கிறது சூரியன்.
ம் ம்.
இந்த சூரியன்கிறது மேஷத்தில் உச்சமடையும் போது சத்துருக்களே இல்லாமல் போவாங்கங்கிறது தான் இதனுடைய கருத்து.
ஓகே.
சூரியன் கிரகங்கிறது மூலாதார கிரகம், அவர் உச்சமாகிற இடம் மேஷத்தில். ஸோ ஐம்பத்தஞ்சுங்கிறது இந்த மேஷம் ஆகும்போது இவங்களை வெல்ல உலகத்தில் யாரும் கிடையாது அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம்.
ம். அர்த்தம். ஓகே, நிறைய விஷயம் எங்களுக்காக பேசியிருந்தீங்க. உங்களோட பொன்னான நேரத்துக்கு நன்றி சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
நன்றி.